Hi friends, welcome to sps Garden. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே செடியில் அதிகமான மொட்டுக்கள், அதாவது அதிகமான மொட்டுக்கள் வச்சு பூ பூக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இந்த செடியில் எவ்வளோ மொட்டுக்களும் பூக்களும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம செடி, நம்ம கார்டனில் ஒரு சில செடிகள் மட்டும்தான் இந்த மாதிரி அதிக மொட்டுக்கள் வச்சு பூ பூத்துருக்கு. ஒரு சில செடிகள் வந்து பூ பூக்கலை. அந்த பூ பூக்காத செடிகளுக்கு நம்ம இன்னைக்கு அருமையான ஒரு ரிசல்ட்டை இன்னைக்கு சொல்ல போகிறோம். அது என்ன ரிசல்ட் அப்படின்றத வீடியோக்குள்ளே வாங்க சொல்கிறேன். இதில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை மொட்டுக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் மட்டும் ஒரு 15 மொட்டுக்கள் வச்சு இருக்குது, 3 பூ பூத்துருக்கு. இந்த மாதிரி இந்த பட்டன் பன்னீர் ரோஸ் வந்து நிறைய கொத்து கொத்தா பூத்தும் இருக்குது, மொட்டுக்களும் வச்சிருக்கு. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி செடிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பூக்கள் மட்டுமே, ஒரு சில ரோஸ் தான் வந்து வச்சிருக்கு. இந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வைக்கல, அதாவது இதுல எல்லாம் மொட்டுக்கள் வச்சிருக்கு. இந்த செடிகள்லாம் மொட்டுக்கள் இல்லாம ஸ்டெம் வந்து தடிமனா இல்லை. அதனால தடிமனா ஆகிறதுக்கும் மொட்டுக்கள் அதிகமா வைக்கிறதுக்குமே நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான டிப்ஸ் சொல்ல போறோம். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் தாங்க. வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ற அந்த வெந்தயம் இருந்தாலே போதும், நம்ம செடிங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வச்சு அதிக பூ பூக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் இருந்தால் போதும். இந்த வெந்தயத்தை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊற வச்ச வெந்தயத்தை ஃபஸ்ட்டு ஒரு நைட்டு ஒன் டே ஆயிடுச்சு. வெந்தயம் நல்லா ஊறி இந்த வெந்தயம் பாருங்கள், கையில் அழுத்தினாலே அந்த பொச பொசப்பு வந்துடுது இல்லையா, அந்த அளவுக்கு வெந்தயம் ஊறிச்சு. ஊறின வெந்தயத்தை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து பேஸ்ட்டாக எதுவும் அந்த அளவுக்கு வராது. ஏன்னா வெந்தயத்தில் கொழகொழப்பு தன்மை இருக்குது அப்படின்றதுனால இந்த பூச்சிக்கள், இதை பாருங்க, பூச்சி இன்னும் உயிரோடு அப்படியே போகுது, பார்த்தா தெரியும். இந்த பூச்சிகள் அதிகமாக செடிகளுக்கு பரவாமலும் இருக்கும். அந்த மாதிரி மொட்டுக்கள் அதிகம் வச்சு பூ பூக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஊற வச்ச வெந்தயத்தை நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ வந்து நான் வெந்தயத்தை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மஞ்சி இருந்ததுன்னா, பேஸ்ட் மாதிரி இருந்ததுன்னா போதும். இதை 30 செடிக்கு ஒரு 10 லிட்டர் தண்ணி தேவையானது. அதனால் 10 லிட்டர் தண்ணியில் நான் அரைச்சி வச்ச இந்த வெந்தய பேஸ்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து கட்டிலாம் இல்லாமல் நல்லா நம்ம கரைச்சி விட்டுக்கலாம் தண்ணியில். இதை வந்து வெந்தயத்தை வந்து பவுடராகவும் நம்ம செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். ஏன்னா செடிங்களுக்கு அப்படியே நம்ம அரைக்கிறது வந்து நம்ம ஊற வச்சு அரைக்கிறோம் இல்லையா, அதை ஊற வச்சு அரைக்காமல் நம்ம அப்படியே வெறும் வெந்தயத்தை நல்லா பவுடர் பண்ணி செடிங்களுக்கு உரமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி கொடுக்கணும் செடிங்களுக்கு. அது வந்து ரெண்டு ரெண்டு வேலையாக இருக்கும் இல்லையா. அதனால கொஞ்ச நேரம் இதை ஊற வச்சு நம்ம அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக கொடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் செடிகளில் நுண்ணுயிர் சத்துக்கள்லாம் அதிகமாகும். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக கட்டி இருக்கும் தான், ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கரைச்சி விட்டுக்குங்க. அதற்கு ஒரு ஒரு செடிகளுக்கும் கொடுக்க போகிறேன்.
நம்ம வந்து செடிங்களை வந்து மணலை எப்பயுமே நம்ம கிளறி விட்டு தான் நம்ம எந்த உரம் கொடுத்தாலும் கொடுப்போம் இல்லையா? இந்த தடவை நம்ம வந்து செடிங்களுக்கு கிளற போகிறதில்ல மணலை. ஏன்னா செடியில் ஈரப்பதம் நல்லா இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இந்த இப்போ புயல் வந்தது இல்லையா, அந்த புயல் காரணமாக செடிகளில் அதிகமான தண்ணிகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் தண்ணியை கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம். ஏன்னா அதிக செடியில் தண்ணி இருந்ததுன்னா செடி சீக்கிரம் அழுகிடும். அதனால் நம்ம சேனலில் கொஞ்ச நாளாக வீடியோஸ்லாம் வராமல் இருக்கும். வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிற செல்லு வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதனால் நம்ம சேனலில் கொஞ்ச நாளாக வீடியோஸ் வரலை. இப்போது நம்ம சேனலில் வீடியோஸ் கண்டிப்பாக டெய்லியும் வந்துட்டுருக்கும். நம்ம சேனலில் வீடியோஸ் டெய்லியும் வரும். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வெந்தய தண்ணி செடிங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெந்தய தண்ணி, வெந்தய அரைச்சி வெந்தய பேஸ்ட்டை நம்ம செடிங்களுக்கு கொடுக்கறதுனால நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இப்போ வந்து செடிங்களில் பூத்த பூவை மட்டும் நம்ம 3 பூ நல்லா பூத்துருக்கு. அந்த பூத்த பூவை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பூ வந்து நான் வந்து கட் பண்ணலை, ஏன்னா வந்து சாமிக்காக விட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த பூ வந்து நல்லா பூத்துருச்சு, அதனால் அதனுடைய கலர் கொஞ்சம் போயிடுச்சு. இந்த பூ கரெக்டான பதத்தில் பூத்துருக்கு. ஏற்கனவே நம்ம செடியிலேருந்து ஒரு ரெட் ரோஸ், பெரிய ரெட் ரோஸும் இந்த மாதிரி பால் ரோஸும் நம்ம ஏற்கனவே நம்ம வெட்டிட்டோம் நம்ம செடியிலேருந்து. இன்றைக்கான பூ இது. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.